பொள்ளாச்சி ராஜா மில் சாலையில் உள்ள ஒரு பகுதிக்கு விஜயகாந்தின் பெயர் சூட்ட கோரிக்கை வைக்கப்பட்டுள்ளது. தேமுதிக நிறுவனர் விஜயகாந்தின் மறைவிற்கு தமிழகம் முழுவதும் தேமுதிக உள்ளிட்ட பல்வேறு கட்சியினர் நினைவஞ்சலி செலுத்தி வருகின்றனர். இதன் ஒரு பகுதியாக kovai தெற்கு மாவட்ட தேமுதிக சார்பில் பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் விஜயகாந்திற்கு புகழஞ்சலி செலுத்தும் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் தேமுதிக, அதிமுக, கம்யூனிஸ்ட் கட்சி, காங்கிரஸ், தமாக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளைச் சேர்ந்த நிர்வாகிகள் மற்றும் சமூக இயக்கங்களைச் சேர்ந்த நிர்வாகிகள், தொண்டர்கள் கலந்து கொண்டு விஜயகாந்தின் திருவுருவப் படத்திற்கு மலர் தூவி அஞ்சலி செலுத்தினர். பின்னர் விஜயகாந்த் மக்களுக்கு செய்த பல்வேறு சேவைகள், ஏழை எளிய மக்களுக்கு செய்த நலத்திட்டங்கள், திரைத்துறையில் அவர் ஆற்றிய சேவைகள் குறித்து புகழாரம் சூட்டி பேசினர். இதில் பொள்ளாச்சி சட்டமன்ற உறுப்பினர் ஜெயராமன் உள்ளிட்ட அரசியல் கட்சி நிர்வாகிகள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். பின்னர் தேமுதிக மாவட்ட செயலாளர் ஜெகன் செய்தியாளர்களுக்கு அளித்த பேட்டியின் போது கூறுகையில்,
கேப்டன் விஜயகாந்த் அவர்கள் தன் திரைத்துறையிலே அதிக நாட்களை கழித்தது பொள்ளாச்சியில்தான். பொள்ளாச்சியை சுற்றி இருக்கின்ற நூற்றுக்கணக்கான கிராமங்களில் தனது படப்பிடிப்பை சுமார் 1985 முதலே நடத்தி வருகிறார். எனவே இந்த பகுதி ஒவ்வொரு முறையும் வரும்போதும் இந்த பகுதியிலே, இந்த கிராம பகுதியிலே இருக்கின்ற ஆயிரக்கணக்கான மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் மற்றும் எத்தனையோ திட்ட உதவிகளை வழங்கியிருக்கிறார். ஆயிரக்கணக்கான மக்கள் அதனால் தங்கள் வாழ்வாதாரத்தை பெற்றுள்ளனர். அதை போற்றும் விதமாகவும் இந்த பொள்ளாச்சிக்கு பெருமை சேர்க்கும் விதமாகவும் நம்ம மணிஷ் லாட்ஜின் அருகிலுள்ள, அதாவது ராஜாமில் ரோட்டினுடைய ஒரு பகுதியை தலைவர் கேப்டன் விஜயகாந்த் வீதி என்ற பெயர் மாற்றம் செய்ய வேண்டும் என தேசிய முற்போக்கு திராவிட கழகம் kovai தெற்கு மாவட்டத்தின் சார்பாக பணிவான வேண்டுகோளாக தமிழக அரசிற்கும் பொள்ளாச்சி நகராட்சிக்கும் வைக்கிறோம் என்பதை இதன் மூலம் உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.